நாடாளுமன்ற தேர்தல் ஏற்பாடுகள் தீவிரம். தென்சென்னை, மதுரை தொகுதிகள் உள்பட தமிழ்நாட்டில் 8000 வாக்கு சாவடிகள் பதற்றமானவை. தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். வயதானவர்களே, இவ்வளோ காலமாக ஓட்டு போட்டுனுக்கிறீங்க, சோறு ஒழுங்காக சாப்பிட்டீங்களா? இல்லை உங்கள் பிள்ளைங்களுக்கு வேலை கிடச்சிதா? என்ன கிடச்சிது? எப்படி இருக்கிறீங்க? ஒன்றும் தெரியாது. மக்களாட்சி ஜனநாயகன்றாங்க. எங்கள் மக்களுக்கு சோறும் இல்லை, ஒரு நாயகமும் இல்லை. காடு பற்றிக்கின்னு எரியுது. எங்கே பார்த்தாலும் காடு, சுனாமி, நிலநடுக்கம், பட்ட விஷயம் போயிட்டு இருக்குது. ஏன் தெரியுமா? நீங்கள் இந்த காங்கிரஸ் கட்சி, திமுக கட்சி, அதிமுக கட்சிக்கு ஓட்டு போட்டதால தான். தொடர்ந்து இதே பாவத்தை பண்ணின்னு இருந்தீங்கனாக்க, இந்த நாஸ்ட்ராமஸ் சொல்கிறாரு, அப்புறம் பாபா வாங்கிய சொல்கிறாங்க, குயிக்காக உலகம் ஆஞ்சிடுமா, பார்த்துக்குங்க. நம்ம தப்புலாம் செய்யாதீங்க. வீட்டில் ஒழுங்காக தூங்குங்க, இல்லை போய் நோட்டு நோட்டு அதுக்கு ஓட்டு போடுங்க. வங்கிகள் மூலம் ரூபாய் 21,000 கோடி அபராதமாக. ஐயோ! புதிய இந்தியாவில் டிஜிட்டல் வழிப்பறி, பிரதமர் மோடி மீது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தாக்கு. நான் இதை ஒப்புக்கொள்வேன். ஏன்னா இந்த வங்கிங்கன்னு சொல்கிறாங்க பாருங்கள், சங்கிங்க அங்கே இருக்கிறதுங்களுக்கு சனியன் ஆணாகட்டும் பொண்ணாகட்டும் எழுத தெரில, படிக்க தெரில, ஒரு ப்ரொசீஜர் இல்லை, ஒரு மரியாதை இல்லை. இந்த மாதிரி தான் பாவமாக எதையாவது ஒரு பொய்யை சொல்லி இந்த இதை எடுத்துக்கோ, அந்த பாலிசி எடுத்துக்கோ, இந்த பாலிசி எடுத்துக்கோ சொல்கிறது படிக்காதுங்க. அங்கே 99% படிக்காதுங்க. ஆசைப்பட்டு போய் காசை போட்டு அதுக்கப்புறம் எடுக்கவே முடியறதில்ல, அப்படியே விட்டுடுங்க. இந்த மாதிரி கோடானு கோடி ரூபாயை வங்கிகள் தின்னுகிறது. எவ்வளோ நாளைக்கு தின்னுவேன்? இப்போ சர்வர் கிருவர் கம்லாம் நொறுங்கி சின்ன பின்னமாக போகுது. நக்கு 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 போகிறீங்க பேங்க்காரனுங்களே, திருட்டு பசங்க, திருட்டு பசங்க. உலகத்தில் ரொம்ப மோசமானவனுங்க இந்த பேங்க்காரன் திருட்டு பசங்க தான். 280 அடி ஆழ்துளை கிணற்றில் விழுந்த 2 வயது குழந்தை உயிருடன் மீட்பு. 20 மணி நேரம் போராடி பாதுகாப்பாக மீட்ட அதிசயம். 2 வயது குழந்தை சாதுவிக்கு தவறி விழுந்த ஆழ்துளை கிணற்றுக்கு பக்கவாட்டில் குழி தோண்டி பேரிடர் மீட்பு படையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளதையும் அங்கு திரண்டு இருந்தவர்களையும் படத்தில் காணலாம். நன்றி. இந்த கிணறு, ஆழ்துளை கிணறு தோன்றாங்களே, அதை மூடுறதுக்கு தெரியாதாங்க? எங்கே பார்த்தாலும் தோண்டி விட்டுட்டு அப்படியே விட்டு போயிடுறானுங்க. என்ன தொழிலாளர்களுங்க, என்ன நாடுங்க இது? உலகத்திலேயே சொல்கிறோம், இவ்வளோ கேவலமான ஒரு குப்பத்தனமான நாடு இந்தியா மட்டும்தான். ஆமாம், இந்தியா மட்டும்தான் உருப்படாது. எல்லாம் வல்லரசு கில்லரசு நொல்லரசு கில்லரசு எந்த காலத்துலையும் ஆகாது. ஆமாம், எல்லாம் நம்ம இதெல்லாம் ஃபாரினார் தான் சுட்டு தள்ளியிருப்பான். அடுத்த 5 ஆண்டுகளில் ஊழல்வாதிகள் மீது மேலும் கடுமையான நடவடிக்கை, பிரதமர் மோடி உறுதி. அடுத்த அடுத்த 5 ஆண்டுகளில் அதுக்குள்ளே உலகமே அழிஞ்சிடும். இவன் அனுபவிக்க வேண்டியது எல்லாத்தையும் அனுபவிச்சிடும். ஏன் எல்லாருக்கும் தெரியும் யார் ஊழல் பண்ணுறான், போகிறான், வரான், 8 இசட் அவன் எங்கே எடுத்தான், எப்போ எடுத்தான், ஏன் எடுத்தான், எந்த தேதியில் எடுத்தான், எந்த போலீஸ் பிடிச்சாரு, எந்த வக்கீல் எடுத்து விட்டாரு, எந்த நீதிபதி வந்து அதை ஐயோ தலை வலி தாங்க முடியலையே, என்னால் இந்த தண்டனை இவனுக்கு கொடுக்க முடியலன்னு வேதனைப்பட்டாங்க. எல்லாருக்கும் தெரியும். அடுத்த 5 ஆண்டான் அதுக்குள்ளே 1000 பொண்டாட்டி வச்சுக்கின்னு பிள்ளைங்களை பெற்றுட்டு ஜாலியாக இருந்து போயிடுவான். எல்லாம் இப்போவே தண்டிக்கணுங்க இம்மிடியட்டாக. ஃபாரின்க்கெலாம் போகிறீங்க பாருங்க, இவ்வளோ தானே உங்கள் ஞானம். பதற்றமான வாக்குச்சாவடிகள். மொத்த வாக்குச்சாவடிகள் 68,320. பதற்றமானவை 8,050. மிகவும் பதற்றமானவை 181. சென்னையில் பதற்றமான வாக்குச்சாவடிகள் விவரம்: தென் சென்னை 456, வட சென்னை 254, மத்திய சென்னை 192. அன்பானவர்களே, ஜோசப் ஸ்டாலின் இருக்கார்ல, நம்ம தலைவர் இல்லைங்க, முன்னாள் ரஷ்யாவின் ஸ்டாலின். அவர் சொல்கிறார், ஓட்டு போடுபவனை விட எண்ணுபவன் தான் வெற்றியை நிர்ணயிக்கிறான், தோல்வியை நிர்ணயிக்கிறான் என்று. சரி, அது விடுங்க. ஜப்பான் தான் இந்த விவிபேட் தயாரிக்குது. அவங்ககிட்ட ஏங்க இந்த மிஷின் நீங்கள் யூஸ் பண்ணலன்னா, அடப்படா பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அமெரிக்கா 50 மாகாணம் கையில் தான் போடுவாங்கங்க. 24 மணி நேரத்தில் நீ தான் அமெரிக்கா ஜனாதிபதினு அறிவிச்சிருவாங்க. இங்கே மாதிரி 30 நாள் 40 நாள்லாம் கிடையாது. அதே மாதிரி உலகத்துலேயே ரொம்ப மோசமானது நாடு எதுன்னா நைஜீரியா, அப்புறம் இந்தியா தான். ரெண்டு கேவலமான திருட்டு, அயோக்கியனம், புறம்போக்குத்தனம், எச்சத்தனத்தில், ஊழலில், லஞ்சத்தில் சிறந்த, திருட்டில் லஞ்சத்தில் சிறந்த நாடு. கல்வியில் சிறந்தது கொரியா, ஜப்பான், அப்புறம் சிங்கப்பூர். அவங்க தாங்க கல்வியில் சிறந்தவர்கள், அவங்க தாங்க ஒழுக்கமானவர்கள். எல்லாம் வேஸ்ட்டுங்க, வேஸ்ட்டு. நீ யார் வேணால் ஜெயிச்சுக்கலாம். சென்னை, மதுரை உள்ளிட்ட 14 இடங்களில் 100 டிகிரியை தாண்டி சுட்டெரித்த வெயில். 100 டிகிரிக்கு மேல் பதிவான இடங்கள் விவரம் வருமாறு: ஈரோடு 106, சேலம் 105, கரூர் 104, திருப்பத்தூர் 104, தருமபுரி 104, திருச்சி 103, நாமக்கல் 103, வேலூர் 103, மதுரை 102, திருத்தணி 102, கோவை 101, தஞ்சாவூர் 101. சென்னை மீனம்பாக்கம் 100.5 டிகிரி 38.1 செல்சியஸ். பாளையங்கோட்டை 100.4 டிகிரி 38 செல்சியஸ்.
சென்னை, ஏப்ரல் 5. மத்திய மந்திரி அமித்ஷா தமிழக பயணம் திடீர் ரத்து. வயநாடு தொகுதியில் போட்டியிடும் ராகுல் காந்தியின் சொத்து மதிப்பு ரூபாய் 20 கோடி. சொந்தமாக கார் இல்லை. சென்னை SSLC அறிவியல் தேர்வு வினாத்தாள் சற்று கடினம், மாணவ மாணவிகள் வேதனை. சென்னை தலைமை தேர்தல் அதிகாரி பாடிய தேர்தல் விழிப்புணர்வு பாடல் viral ஆனது. கடுமையான வானிலை மாற்றங்கள், இயற்கை பேரழிவு, பொருளாதார நெருக்கடி. பாபா வாங்க 2024ஆம் ஆண்டுக்கான பாபா வாங்காவின் கணிப்புகள். உலகம் எப்போது அழியும் என்று பரவும் தகவலால் பரபரப்பு. ஒன்றும் பயப்படாதீங்க. பாபா வாங்க வந்து 12 வயதில் அவங்க வந்து பல்கேரியாவில் பிறந்தாங்க. 12 வயதில் வந்து அவங்க வந்து வெள்ளம் மின்னல் கண்ணு தாக்கி அவங்க வந்து அவங்க நிறையா காட்சிகள் தோன்றி சொன்னாங்க, நடந்ததுன்னு சொல்கிறாங்க. 1996இல் இறந்துட்டாங்க. ஆமாம். ஸோ இவங்க சொன்ன அதே விஷயத்தை 500 ஆண்டுகளுக்கு முன்பு நாஸ்ட்ராடமஸ் சொல்லிட்டாரு. டயானா இறப்பு, இரட்டை கோபுரம், அதில் நிறைய விஷயங்கள். 2024 2024 மோசமான ஆண்டு தான், அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆமாம், நியூமராலஜி படி WW dot இந்த நட்டு இருக்குதுல்ல, அதுதான் 666. சாத்தான் அது உங்கள் கையில் எப்பயோ இருக்குது, இப்போவே இருக்குது. அந்த கிறிஸ்டி எப்பயோ பிறந்துட்டான், உங்கள் சாவு உங்கள் கையில் இப்போவே இருக்குது. அதனால் ஒன்றும் பெருசாக போட்டு குழப்பிக்காதுங்க. உலகம் அழியும் அழியாதுன்னு, நீ அழியும், உலகம் இருக்கும். சென்னை, ஏப்ரல் 5. திமுக அதிமுக இடையே தான் போட்டி. ஜனதாவுடன் ரகசிய கூட்டணி என்பது பொய் பிரச்சாரம். தந்தி டிவிக்கு எடப்பாடி பழனிசாமி சிறப்பு பேட்டி. சென்னை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் 19ஆம் தேதி பொது விடுமுறை நாள், தமிழக அரசு அறிவிப்பு. ராய்ப்பூர் சத்தீஸ்கரில் தேர்தல் பணியாளர்களை அழைத்து செல்ல ஹெலிகாப்டர்கள். சென்னை கோவையில் 12ஆம் தேதி பிரம்மாண்ட பொதுக்கூட்டம். ராகுல் காந்தியுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரே மேடையில் பிரச்சாரம். இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டுகிறார். நெல்லையில் மாவட்ட திமுக அலுவலகத்தில் வருமான வரி சோதனை, தொண்டர்கள் திரண்டதால் பரபரப்பு. தொகுதி கண்ணோட்டம். நெல்லை காங்கிரஸ் ஹேட்ரிக் வெற்றி. 2019ஆம் ஆண்டு தேர்தல் முடிவு எப்படி?
வெற்றி யார் கையில்? ஆதிக்கம் செலுத்திய அதிமுக, மீண்டும் வென்ற காங்கிரஸ். கோரிக்கைகள். வாக்காளர்கள் விவரம் 2021 சட்டமன்ற தேர்தல். ஊட்டி, ஏப்ரல் 5. ஊட்டியில் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம். கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் செய்தவர் ஆராசா. எடப்பாடி பழனிசாமி கடும் தாக்கு. ஊட்டியில் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட போது அடுத்த படம். சென்னை. இந்தியா முழுவதும் தேர்தல் விதிமீறல் தொடர்பாக 1.25 லட்சம் புகார்கள் பதிவு. பொன்னேரி. கூட்டணியில் சேர வலியுறுத்தி ப. ஜனதாவிடம் இருந்து நிர்பந்தம். பிரேமலதா விஜயகாந்த் குற்றச்சாட்டு. ருசிகரங்கள். பரோட்டா சுட்ட விஜய பிரபாகரன், ராஜேந்திர பாலாஜி. கோவிலில் பாட்டு பாடிய சௌமியா அன்புமணி. பறக்கும் படை சோதனையில் சந்தனக்கட்டைகள் பறிமுதல். ஜாங்கிரி வழங்கி பிரச்சாரம். தபால் ஓட்டு போட்ட 96 வயது மூதாட்டி. பிரச்சாரத்தில் மாட்டு வண்டியில் இருந்து தவறி விழுந்த வேட்பாளர். வாணியம்பாடியில் தேர்தல் பிரச்சாரம். மக்களுக்கு உழைப்பதற்காகத்தான் பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வருகிறார். நடிகை குஷ்பு பேச்சு. தேர்தல் கலாட்டா. மக்கள் வந்தது வந்துட்டீங்க, இந்த ரெண்டு துணியை துவைச்சி கொடுத்துட்டு போங்க. வேட்பாளருடன் வந்தவர் இப்போ துவைச்சி கொடுப்பாரு, ஜெயிச்சதும் அந்த துணியை உருவிட்டு போயிடுவார், பரவாயில்லையா? தேர்தல் பிரச்சாரத்திற்கு கிளம்பும் முன் தேர்தல் பிரச்சார களத்தில்.
ஈரோடு, ஏப்ரல் 5. மோடி மீண்டும் பிரதமரானால் நாட்டின் பொருளாதாரம் மேலும் உயரும், அண்ணாமலை பேச்சு. ஈரோடு அருகே உள்ள சித்தோட்டில் தமாக வேட்பாளர் விஜயகுமாரை ஆதரித்து ப. ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை பிரச்சாரம் செய்தபோது எடுத்த படம். புதுடெல்லி. தேர்தலில் வாக்கு அளிப்பதற்கு முன்பு நன்கு சிந்தித்து புரிந்து கொண்டு முடிவு எடுங்கள், நாட்டு மக்களுக்கு ராகுல் காந்தி வேண்டுகோள். பூர்ணியா காங்கிரஸில் வாய்ப்பு மறுப்பு, பப்பு யாதவ் சுயேட்சையாக வேட்புமனு. சென்னை, ஏப்ரல் 5. நாடாளுமன்ற தேர்தலில் ப. ஜனதா ஆட்சி அகற்றப்படுவதற்கான அறிகுறி தென்படுகிறது, செல்வ பெருந்தகை அறிக்கை. மதுரா தொகுதியில் மூணாவது முறையாக போட்டி, நடிகை ஹேமா மாலினி வேட்பு மனு தாக்கல். புதுடெல்லி. சனாதனத்துக்கு எதிராக என்னால் பேச முடியாது, காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் ப. ஜனதாவில் இணைந்தார். மும்பை. வாட்ஸ்அப்பில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் குறித்து சந்தேகம் எழுப்பிய வன ஊழியர் மீது வழக்கு, பணியிடை நீக்கமும் செய்யப்பட்டார். மாமல்லபுரம், ஏப்ரல் 5. தொழிலாளியை தாக்கி செல்போன் பறித்த வழக்கில் 4 பேர் கைது. வண்டலூர் கிராம சேவை மைய கட்டிடத்தில் இயங்கும் துணை ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு புதிய கட்டிடம் கட்ட வேண்டும், பொதுமக்கள் கோரிக்கை. காஞ்சிபுரம் குண்டர் சட்டத்தில் ஒருவர் சிறையில் அடைப்பு. திருக்கழுக்குன்றம், ஏப்ரல் 5. 10ஆம் வகுப்பு மாணவி தற்கொலை. மாங்காடு, ஏப்ரல் 5. மாங்காடு அருகே வடமாநில தொழிலாளி குத்தி கொலை, கள்ள காதலனுடன் உறவினர் பெண் கைது. வண்டலூர் மறைமலை நகரில் திருட்டில் ஈடுபட்ட வாலிபர் கைது, 9 மோட்டார் சைக்கிள்கள் பறிமுதல்.
தாம்பரம் குரோம்பேட்டை ரயில் நிலையத்தில் எக்ஸ்பிரஸ் ரயிலில் அடிபட்டு 2 பேர் பலி. குன்றத்தூர், ஏப்ரல் 5. கங்கை நதியில் குதித்து ஓட்டல் தொழிலாளி தற்கொலை. கள்ளக்காதலி கொலை வழக்கில் போலீஸ் தேடியவர். காஞ்சிபுரம் தேர்தல் நடத்தைகளை மீறியதாக திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சியினர் மீது 25 வழக்குகள் பதிவு, போலீஸ் சூப்பிரண்ட் தகவல். குன்றத்தூர் மாங்காடு குன்றத்தூரில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி வேட்பாளரை ஆதரித்து சீமான் பிரச்சாரம். காஞ்சிபுரம் திருப்போரூர் வடக்கு ஒன்றியத்தில் திமுக வேட்பாளர் க. செல்வம் தீவிர வாக்கு சேகரிப்பு. உற்சாகமாக வரவேற்று ஆதரவு தெரிவித்த மக்கள். புதுடெல்லி அக்னி பிரைம் ஏவுகணை சோதனை வெற்றி. ஒடிசா மாநிலத்தின் ஏபிஜே அப்துல் கலாம் தீவில் நடத்தப்பட்ட பரிசோதனையின் போது அக்னி பிரைம் ஏவுகணை புகையை கக்கியபடி சீறி பாய்ந்த காட்சி. சென்னை ஐகோர்ட் நீதிபதி ஆர். மகாதேவனின் தந்தை மா. ரங்கநாதன் இலக்கிய விருதுகள் அறிவிப்பு. தே. ஞானசுந்தரம், குவே பாலசுப்ரமணியனுக்கு வழங்கப்படுகிறது. சென்னை வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. பாஜனதா ஆட்சியில் 1 லட்சம் விவசாயிகள் தற்கொலை. அமைச்சர் மனோ தங்கராஜ் வேதனை. கரூர், ஏப்ரல் 5. அமலாக்கத்துறை, சிபிஐ போன்றவைதான் மோடியின் குடும்பம். கரூர் பிரச்சாரத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. கரூரில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதி மணியை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட போது எடுத்த படம். ஈரோடு ஈரோட்டில் பறக்கும் படை சோதனையில் ரூபாய் 38.75 கோடி தங்க நகைகள் பறிமுதல். தென்காசி அடுத்த வாரம் ரம்ஜான் பண்டிகை. தேர்தல் பறக்கும் படை கெடுபிடியால் ஆடுகள் விற்பனை மந்தம், வியாபாரிகள் வருத்தம்.
ராமேஸ்வரம், ஏப்ரல் 5. அதிகாரிகளை பார்த்ததும் மண்டபம் கடலில் கிலோ கணக்கில் கடத்தல் தங்கம் வீச்சு, 3 பேரிடம் தீவிர விசாரணை. கோவை ரயிலில் அழைத்து சென்றபோது போலீசாரை தள்ளிவிட்டு கைதி தப்பி ஓட்டம். திருப்பத்தூர் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ உறவினர் வீட்டில் வருமான வரித்துறை சோதனை, ரூபாய் 45 லட்சம் பறிமுதல். தூத்துக்குடி விபத்து வழக்கில் திடீர் திருப்பம். சொத்துக்காக ரியல் எஸ்டேட் அதிபர் லாரி ஏற்றி படுகொலை, மருமகன் கைது, பரபரப்பு தகவல்கள். பல்லடம், ஏப்ரல் 5. கேஸ் சிலிண்டர் வெடித்து 2 பேர் படுகாயம். வணிக பயன்பாட்டிற்கு மாற்றும்போது விபரீதம். சிலிண்டர் விபத்து ஏற்பட்ட வீட்டை படத்தில் காணலாம். ஊட்டி எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் கார்களில் சோதனை, தேர்தல் பறக்கும் படையினர் நடவடிக்கை. தஞ்சாவூர் தந்தை இறந்த சோகத்திலும் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய மாணவன். ராமநாதபுரம் ஓ பன்னீர்செல்வம் அணி தேர்தல் அலுவலகத்தில் பிளக்ஸ் பேனரை அகற்றிய போலீசார். திருவாடை அணையில் பரபரப்பு. தஞ்சாவூர் தேர்வுக்கு சரியாக படிக்காததால் தாயார் கண்டிப்பு, 10ஆம் வகுப்பு மாணவி தற்கொலை. ராஜஸ்தானில் தனித்து களம் காணும் ப. ஜனதா 6 தொகுதிகளில் மல்லு கட்டுகிறது. ராஜஸ்தான் மாநிலம் இந்தியாவின் பழமையான பாரம்பரியமான கலாச்சாரத்தை கொண்ட மாநிலம். பிங்க் சிட்டி என்று அழைக்கப்படும் ஜெய்ப்பூர் நகரம் தான் மாநிலத்தின் தலைநகரமாக விளங்குகிறது. பிரதமர் மோடி, பஜன்லால் சர்மா, வசுந்தரா ராஜே, ராகுல் காந்தி, அசோக் கெலாட், சச்சின் பைலட். அசைக்க முடியாத சக்தி தனித்து போட்டியிடும் ஜனதா 6 தொகுதிகளில் கடும் போட்டி. சுரு தொகுதி, கோட்டா பூண்டி, சிகார், நாகவூர், பார்மர், பனஸ்வாரா வெற்றியை தக்க வைக்குமா? ராஞ்சி ஜார்க்கண்ட் முன்னாள் முதல் மந்திரி ஹேமந்த் சோரனின் ரூபாய் 31 கோடி சொத்து முடக்கம். தேர்தலில் போட்டி இல்லை. அமலாக்கத்துறை அதிரடி.
எண்ணிக்கைக்கு அதிகமாக மாணவர்களை ஏற்றக்கூடாது. பள்ளி வாகனங்களில் பெண் உதவியாளர்களை கட்டாயம் நியமிக்க வேண்டும். தனியார் பள்ளிகளுக்கு கல்வித்துறை உத்தரவு. சென்னை திமுக தொடர்ந்த வழக்கில் இணைக்க கோரி காங்கிரஸ் மனு ஐகோர்ட்டில் விரைவில் விசாரணை. சென்னை ஏப்ரல் 5. செயற்கை நுண்ணறிவு தொடர்பான கருத்தரங்கம் SRM கல்வி வளாகத்தில் நடந்தது. சென்னை திட்டங்களுக்கு செலவிட காசு இல்லை என்று கை விரிக்கிறார்கள். ஓட்டுக்கு கொடுக்க காசு எங்கிருந்து வருகிறது? சென்னையில் சீமான் கேள்வி. சென்னை ஸ்டெர்லைட் ஆலை கழிவுகளை அகற்றும் திட்டத்தை விரைந்து வகுக்க வேண்டும். ஐகோர்ட் உத்தரவு. புதுடெல்லி ஏப்ரல் 5. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தேர்தல் அறிக்கை வெளியீடு. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தை ரத்து செய்வதாக வாக்குறுதி. சென்னை தெற்கு ரயில்வேவின் தலைமை மக்கள் தொடர்பு அதிகாரியாக செந்தமிழ் செல்வன் நியமனம். ட்ரெண்டிங் ஷில்பா ஷெட்டியின் நடன வீடியோ. ஆட்டோ டிரைவரின் வினோத அறிவிப்பு. தேர்தல் பிரச்சாரம். மெக்சிகோவில் வருகிற ஜூன் மாதம் பொது தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் எதிர்க்கட்சி கூட்டணி அதிபர் வேட்பாளர் சோச்சிசிட் கால்வாஸ் அங்குள்ள டலனே பண்ட்லா நகரில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது எடுத்த படம். தைபே நகரம் ஏப்ரல் 5. தைவான் நிலநடுக்கம். பலி எண்ணிக்கை 10 ஆக உயர்வு. இந்தியர்கள் உள்பட 700 பேர் மாயம்.
தெஹ்ரான். ஈரானில் பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படையினர் இடையே பயங்கர மோதல், 28 பேர் பலி. காசா இஸ்ரேல் ஹமாஸ் போர். காசாவில் பலி 33,000 தாண்டியது. உலகை சுற்றி. ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோவில் பலத்த புயல் காற்று வீசியது. இதில் அங்கிருந்த வீடுகள் சேதமடைந்து 2 பேர் பலியாகினர். மேலும் 15 பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. இதன் காரணமாக அங்குள்ள சில பூங்காக்கள் தற்காலிகமாக மூடப்பட்டன. ஆஸ்திரியாவில் ரஷ்யாவுக்கு உளவு பார்த்த குற்றச்சாட்டில் முன்னாள் உளவுத்துறை அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சர்வதேச அமைப்புகளுக்கு எதிராக உளவு பார்ப்பதை தடை செய்ய நாட்டின் தற்போதைய உளவு சட்டத்தை கடுமையாக திட்டமிட்டு இருப்பதாக நீதித்துறை மந்திரி அல்மா சாதுக் தெரிவித்து உள்ளார். பீஜிங், ஏப்ரல் 5. சீனாவில் முதியோர் காப்பகத்தில் தீ, 3 பேர் பலி, 10 பேர் படுகாயம். கராகஸ், ஏப்ரல் 5. வெனிசுலாவில் உலகின் மிக வயதான மனிதர் மரணம். பேங்காக். தாய்லாந்தில் சுற்றுலா பயணிகள் சென்ற படகில் தீ, 100 பேர் உயிர் தப்பினர். உலகை சுற்றி. மியான்மரில் போதைப் பொருள் பழக்கத்தை கட்டுப்படுத்த போலீசார் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக அங்குள்ள மோன் மாகாணத்தில் போதைப் பொருள் கடத்தப்படுவதாக போலீசுக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அங்கு போலீசார் விரைந்து சென்று சுமார் ரூபாய் 76 கோடி போதைப் பொருளை பறிமுதல் செய்தனர். ஈகுவடாரின் ஓரெல்லா மாகாணத்தில் சட்டவிரோத சுரங்கம் செயல்படுவதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசார் அங்கு விரைந்து சென்றனர். அப்போது அங்கு பதுங்கு இருந்த ஆயுத கும்பல் போலீசார் மீது தாக்குதல் நடத்தினர். இதற்கு பதில் அடியாக போலீசார் நடத்திய துப்பாக்கி சூட்டில் ஒருவர் உயிரிழந்தார். இதனை அடுத்து அந்த கும்பலை சேர்ந்த 7 பேரை போலீசார் கைது செய்தனர்.
நெறிமுறையோடு கூடிய வாழ்க்கையே நிறைவான வாழ்க்கை. எத்தனை சுவையான உணவு இருந்தபோதிலும் பசி இல்லாத போது யாரும் சாப்பிட மாட்டார்கள். கேட்டால் கொடு, அவர்கள் கேளாத போது நீயாக கொடுக்க முற்படாதே. மரணம் ஆன்மாவை அழித்து விடாது. மரணத்துக்காக மனிதன் அஞ்ச வேண்டியது இல்லை. சிந்தனைதான் வாழ்வின் பாதையை தேர்ந்தெடுக்கிறது, மனிதர்களை அடையாளம் கண்டு கொள்கிறது. சிந்தனையை ஒடுக்குவது பறவையின் சிறகுகளை உடைப்பதற்கு சமம் ஆகும். மனிதனின் சிந்திக்கும் திறனே மற்ற உயிர் இனங்களில் இருந்து அவனை வேறுபடுத்தி உயர்நிலையில் உட்கார வைக்கிறது.